இன்றைக்கி நம்முடைய கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ B.ED first year first செமஸ்டருக்கு வந்து ரிசல்ட் வந்திருக்கு. அந்த ரிசல்ட் வந்ததில் நிறைய குழப்பம் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு சில காலேஜுக்கு வந்து சார் ரிசல்ட் வரலன்னு சொல்கிறாங்க, ஒரு சில காலேஜில் எக்ஸாம் எழுதுனவங்களுக்கும் ரிசல்ட் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து வந்து புதுசாக வந்து ரிசல்ட் வந்து திரும்ப விடுவாங்களா சார்? இதில் வந்து ஆல்ரெடி ரிசல்ட் கரெக்டாக வந்தவங்களுக்கு மார்க் எதுவும் திரும்ப ரிசல்ட் கொடுக்குறப்ப மார்க் எதுவும் சேஞ்சஸ் ஆகுமா சார்? இந்த மாதிரி நிறையா கேள்வி உங்களுக்கு இருக்குது. இதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதே மாதிரி B.ED second year third semester இந்த கமிஷன் வந்து சார் கமிஷனை பற்றி எந்த ஒரு அப்டேட்டுமே வரல. ஸோ கமிஷன் எப்போ நடக்க வாய்ப்பு இருக்குது, அதுக்கான CIRCULAR வந்து எப்போ வரும், அதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். சரிங்களா? அதை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸில் புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு, அதாவது B.ED first year second year ரெண்டு பேரும் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா, என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா B.ED first year வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2 மாதமாக கிளாஸ் நடந்துட்டுருக்கு. நான் புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் இந்த லாஸ்ட் 2 மந்த் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே மொத்தமாக அனுப்பிச்சிடுவேன். அதே மாதிரி B.ED second இயருக்கு இப்போ ஒரு 2 வீக்ஸாக நடந்துட்டுருக்கு. நான் புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் இந்த லாஸ்ட் 2 வீக்ஸ் நடந்த அந்த பழைய நோட்ஸை நான் உங்களுக்கு சேர்த்து அனுப்பிச்சிடுவேன். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கு பிறகு நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ B.ED first year first semester result பற்றி நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து இந்த டைம் வந்ததில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா மிஸ்டேக்கோட வந்திருக்கு. சரிங்களா? இப்போ எல்லாருக்கும் இருக்க கொஸ்டின் வந்து சார் இந்த ரிசல்ட் வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு திரும்ப மார்க் சேஞ்சஸ் ஆகுமா, இல்லை இந்த ரிசல்ட் வராதவங்களுக்கு திரும்ப எப்போ சார் வரும், அதை பற்றி நான் ஃபஸ்ட்டு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ இதே தவறு இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நடந்திருக்கு. ஆனால் இவ்வளவு மிஸ்டேக்கோட இதுக்கு முன்னாடி நடந்தது கிடையாது. இப்போ ஒரு எல்லா காலேஜுக்கும் ரிசல்ட் கரெக்டாக வந்துடும். அதில் ஏதாவது ஒரு சில காலேஜுக்கு வந்து ஒரு ஸ்டூடெண்ட் ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரிசல்ட் வராமல் இருக்கும். திரும்ப அவங்க யூனிவர்சிட்டிக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் ரிசல்ட் வந்திருக்கு. அதே மாதிரி கரெக்டாக ரிசல்ட் வந்தவங்களுக்கு இதுக்கு முன்னாடி திரும்ப ரிசல்ட் போகிறப்ப மார்க் எதுவுமே சேஞ்சஸ் ஆகலை, அதே மார்க் தான். அதே மாதிரி தான் இந்த டைமும் ரிசல்ட் வராதவங்களுக்கு திரும்ப ரிசல்ட் வந்துடும். அதே மாதிரி ரிசல்ட் கரெக்டாக வந்து மார்க்கு கரெக்டாக சொல்லியிருப்பாங்க, திரும்ப ரிசல்ட் போட்டாங்கன்னா இந்த கரெக்டாக எடுத்தவங்களுக்கு மார்க் சேஞ்சஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மார்க்கு சேஞ்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சரிங்களா? அதே மார்க்கு தான் வரும். ஏன் இந்த வாய்ப்பு அப்படிங்கிற விஷயத்தை நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ வந்து நிறைய மிஸ்டேக்கோட இந்த ரிசல்ட் வந்திருக்கு. அதனால ஒருவேளை மாறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க்கு தான். ஆனால் மோஸ்ட்லி என்னை பொறுத்தளவுக்கு ரிசல்ட் கரெக்டாக வந்தவங்களுக்கு மார்க் சேஞ்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு 1 வீக்கில் இந்த மந்த் எண்டுக்குள்ளே அந்த ரிசல்ட் வராதவங்களுக்கு எல்லாமே வந்து ரிசல்ட்டும் வந்துடும். சரிங்களா? இதுதான் B.ED first year first செமஸ்டருக்கான ரிசல்ட் பற்றினது. அடுத்து sir, B.Ed second year third semester commission, ஒரு கமிஷன் வந்து எப்போ சார் நடக்கும், அதுக்கான CIRCULAR எப்போ சார் வரும், அதை பற்றி சொல்கிறேன். உங்களுக்கு CIRCULAR பார்த்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது மே மாதம் கடைசிக்குள்ள உங்களுக்கு CIRCULAR வந்துடும். அப்படி இல்லைன்னா அடுத்த மாதம் 4ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு CIRCULAR வந்துடும். மோஸ்ட்லி இந்த மந்த் நான் கடைசியில் எதிர்பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா அடுத்த மாதம் 4ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு ரிசல்ட் இது CIRCULAR வந்துடும். அதே மாதிரி கமிஷன் எப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா அடுத்த மாதம் 12ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு கமிஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது 12ஆம் தேதிக்கு மேலே தான் சொல்லியிருக்கேன். அது 17ஆம் தேதி இருக்கலாம், 15ஆம் தேதி இருக்கலாம், ஏன் 25ஆம் தேதி கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் எல்லாரும் என்ன செஞ்சீங்க, அடுத்த மாதம் 12ஆம் தேதிக்கு மேலே கமிஷன் நடக்கிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதுக்கு பிறகு ரொம்ப தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கமிஷன் நடக்கிறப்ப இப்போ ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வரலைன்னா கூட அந்த காலேஜில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸை முன்னாடி உட்கார சொல்லி கிளாஸ் எடுப்பாங்க. ஆனால் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வந்து கம்பல்சரி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நமக்கு ஸ்கூல் வந்து எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லி கரெக்டான டேட்டு நீ உறுதியாக அறிவிக்கலை. ஒரு டேட் சொல்லியிருக்காங்க, பட் அந்த டேட்டு தான் கரெக்டாக ஓப்பன் ஆகுமா அப்படின்னு சொல்லி இன்னும் உறுதியாக எதுவும் அறிவிக்கலை. ஸோ அந்த ஸ்கூல் டேட்டை பொறுத்து எப்போ ஓப்பன் ஆகுதுன்னு பொறுத்து அதை பொறுத்து கமிஷன் அமையும். என்னைய பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அடுத்த மாதம் 4ஆம் தேதிக்குள்ளே CIRCULAR வந்துடும். அதே மாதிரி அடுத்த மாதம் 12ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு கமிஷன் நடைபெறதுக்கான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.